ஓம் நம சிவாய நம. அனைவருக்கும் வணக்கம். இறைவனிடம் நீங்கள் போய் எனக்கு வந்து இதை கொடு அதை கொடு அப்படி என்று இறைவனிடம் நீங்கள் வந்து வேண்ட வேண்டுமா அப்படி என்றால் தேவையில்லை. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். நிறைய மக்கள் செய்யக்கூடியது என்ன அப்படின்னா, இறைவனிடம் போய் நின்று வந்து கேட்கக்கூடியது, எனக்கு வந்து அது வேணும், இந்த பொருள் வேணும், எனக்கு அது வேணும், இது வேணும் அப்படின்னு நிறைய கேட்குறாங்க. கேட்டுட்டு என்ன சொல்கிறாங்க, நானும் இத்தனை வருஷமாக வந்து கேட்குறேன், போகிறேன் வரேன், எனக்கு வந்து இறைவன் வந்து ஒன்றுமே செய்யலை, இறைவனே கிடையாது, கடவுளே இல்லை, அந்த கடவுளுக்கு வந்து காது இருக்கா என்னானே தெரியல, நான் வந்து இவ்வளோ பேசுறது கேட்கல அப்படின்ட்டு சொல்கிறாங்க. நல்லா புரிந்து கொள்ளுங்கள், இறைவன் நீங்கள் கேட்டுத்தான் கொடுப்பார் அப்படி என்றெல்லாம் ஒன்றும் கிடையாது. நீங்கள் கேட்காமலேயே உங்களுக்கு பல விஷயங்கள் கொடுத்திருக்கின்றார். பல கோடிக்கணக்கான விஷயங்கள் உங்கள்கிட்ட கொடுத்துருக்காரு. அதை நீங்கள் பார்க்கல, அவர் கொடுத்ததையும் உங்களுக்கு தெரியல. அவர் கொடுத்ததற்கு முதல்ல நீங்கள் வந்து நன்றி உணர்வை செலுத்தலை. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். இப்போது இந்த இடத்துல நீங்கள் பிறக்கணும், இந்த இடத்துல தான் நான் பிறக்கணும், இந்த தாய் தகப்பனுக்கு பிறக்கணும், இந்த இந்த தாய் தகப்பனுக்கு தான் பிள்ளையாக பிறக்கணும், இந்த சகோதரன் சகோதரி கூட பிறக்கணும், என்னுடைய உடல் அமைப்பு இப்படி இருக்கணும், நான் இப்படி என்னுடைய வாய், என்னுடைய மூக்கு, என்னுடைய கை, கால் அப்படி இப்படி இருக்கணும் அப்படின்ட்டு வந்து நீங்கள் கேட்டு நீங்கள் சூஸ் பண்ணி பிறக்கல. எல்லாமே இறைவன் தான் கொடுத்தாரு. நிறைய குழந்தைகளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா மூளை வளர்ச்சி இல்லாத குழந்தைகள் நிறைய வந்து இந்த சமுதாயத்தில் இருக்காங்க. கை கால் இல்லாத குழந்தை குழந்தைகள் நிறைய பேர் இருக்காங்க. கை கால் இல்லாமல் நிறைய விஷயங்கள் இந்த மாதிரி இருக்காங்க. கண்ணு தெரியாமல், காது கேட்காம அவங்கெல்லாம் பாருங்கள். நீ ஒரு ஒரு சில ஹாஸ்பிட்டல் அல்லது ரோட்டு ரோடு இந்த மாதிரி டிராஃபிக்கெல்லாம் போகும்போதெல்லாம் பாருங்கள், கை இல்லாமல், விரல்கள் இல்லாமல், காது காது கேட்காம, கால் வந்து ஊனமாகி இந்த மாதிரி வந்து பல விஷயங்கள் பல குறைகளோடு பிறக்கின்றார்கள் இல்லைங்களா? அப்போ வந்து இறைவன் வந்து உங்களுக்கு வந்து அதெல்லாம் இல்லாமல் ஒரு நல்ல ஒரு மனிதனை கை கால் மூக்கு காது கண் எல்லாம் கேட்குற மாதிரி படைச்சு நீங்கள் நீங்கள் நினச்சா எழுந்திரிச்சு போக முடியும், எழுந்திரிச்சு வர முடியும், நல்லா சுவாச நல்ல சுவாசம் நல்லா இருக்குது, உங்கள் உங்கள் உடல் ஆரோக்கியமாக இருக்குது, இதை எல்லாத்தையும் உங்களுக்கு கொடுத்துருக்கானே. ஃபஸ்ட்டு அதற்கு இறைவா எனக்கு வந்து நல்ல வேலை இறைவா, என்னை வந்து இந்த மாதிரி படைக்கலையே, இந்த மாதிரி வந்து கை கால் இல்லாமல் வந்து கண்ணு தெரியாமல் காது கேட்காம என்னை வந்து நொண்டியா அல்லது இந்த மாதிரி இல்லாமல் வந்து இறைவா எனக்கு வந்து கரெக்டாக எல்லாத்தையும் கொடுத்து படைச்சிருக்க இறைவா, என் கையை கரெக்டாக கொடுத்துருக்க, எனக்கு கண்ணு கரெக்டாக கொடுத்துருக்க, என்னுடைய காலை கரெக்டாக கொடுத்துருக்க, என்னுடைய ஹார்ட்டு, என்னுடைய எனக்குள்ளே இருக்கக்கூடிய அனைத்துமே கரெக்டாக கொடுத்து கரெக்டாக எல்லாம் நடந்துகிட்டு இருக்கு இறைவா, இது எல்லாத்தையும் கொடுத்துருக்கு இறைவா, இறைவா நன்றி இறைவா அப்படின்னு யாராவது ஒருத்தவர்கள் இறைவா இது எல்லாம் கொடுத்துருக்க அப்படின்ட்டு இறைவா நன்றி என்கின்ற அந்த நன்றி உணர்வு யாராவது நீங்கள் சொன்னீங்களா? இறைவன் நீங்கள் இதெல்லாம் கேட்காமலே உங்களுக்கு கொடுத்துருக்காரு. முதல்ல இதுக்கே வந்து நீங்கள் வந்து நன்றி உணர்வு செலுத்தலை, அது என்னன்னே தெரியல, அப்புறம் ஒன்றுமே கொடுக்கல ஒன்றுமே கொடுக்கல, கண்ணு இருக்கா மூக்கு இருக்கா காது இருக்கான்னு இறைவனை போய் திட்டுனா நீங்கள் கேட்காம தானே இவ்வளோ கொடுத்தாரு, நீங்கள் கேட்காமே இவ்வளோ கொடுக்குறாரு. அப்போனா உங்களுக்கு என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுன்னு அவருக்கு தெரியாதா?
எது நடந்து முடிந்ததோ அது நன்றாக நடந்து முடிந்ததுங்கிறாங்க. எது நடக்கிறதோ அதுவும் நன்றாக நடக்கிறதுங்கிறாங்க. எது நடக்க இருக்கிறதோ அதுவும் நன்றாக நடக்க இருக்கிறதுங்கிறாங்க. இன்று உன்னுடையதாக இருப்பது நாளை வேறு ஒருவனுடையது. முதல்ல நல்லா புரிஞ்சுக்கோங்க, எல்லாமே சரியாக தான் போயிட்டு இருக்கு. யார் யாருக்கு எப்பப்போ என்னென்ன ஏது ஏது என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறது இறைவன் கணக்கில் ஒரு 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 கணம் தவறு இல்லாமல் எல்லாமே சரியாக நடந்துகிட்டு இருக்கு. நீங்கள் தான் வந்து அதை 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 புரிந்து கொள்ளக்கூடிய சக்தி, அந்த தன்மை, அந்த ஞானம் என்பது உங்களுக்கு கிடையாது. அதனால் நீங்கள் போய் புலம்புறீங்க, உங்களுக்கு கஷ்டம் வருது. அதை அந்த புரிதல் என்பது இருந்தது அப்படின்னா உங்களுக்கு கவலைப்பட மாட்டீங்க. எல்லாமே சரியாக தான் நடக்குது இறைவனுடைய செயல் அப்படிங்கும்போது எதுக்கும் கவலைப்பட மாட்டீங்க. இறைவன் உங்களை வந்து ப இறைவன் இறைவனே உங்களை வந்து டேக் கேர் பண்ணி உங்களை வந்து அழகாக வழி நடத்துறாரு அப்படிங்கும்போது உங்களுக்கு எப்படி பயம் வரும்? உங்களுக்கு அந்த புரிதல் ஞானம் என்பது இல்லை. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். எது நடந்ததோ அது நன்றாகவே நடந்தது, எது நடக்கிறதோ அதுவும் நன்றாக நடக்கிறது, எது நடக்க இருக்கிறதோ அதுவும் நன்றாக நடக்கும். எதை பற்றியும் கவலைப்படாமல் இறைவன் இருக்கின்றான். இறைவனை பிடித்து கொள்ளுங்கள், உங்களை அவன் வழிநடத்தி செல்வார். ஓம் நம சிவாய நம.